அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் கர்னூல் டிஸ்ட்ரிக்டில் நடந்த பேருந்து விபத்தை பற்றி பார்க்க போகிறோம். கர்னூல் டிஸ்ட்ரிக்ட் பஸ் ஆக்சிடென்ட்டை பற்றி பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட இந்த ஆக்சிடென்ட்டில் இருபத்தி ஐந்து பேர் உயிரிழந்திருக்கின்றனர். இந்த ஆக்சிடென்ட்டுக்கு ஒரு முக்கிய காரணம் யாரு அப்படிங்கிறதையும், இது குறித்து தகவல்கள் எப்படி வெளியாயிருக்கு, இதற்கு யார் காரணம் அப்படின்ட்டு தெலுங்கானா டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டர் என்ன சொல்றாருன்னும், நம்ம பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னும், இந்த ஒரு ஆக்சிடென்ட் பற்றி ஃபுல் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு டூ வீலர் ஒரு பைக்கால ஒரு பஸ்ஸு ஆக்சிடென்ட் ஆகி வெடிச்சு நாற்பது பேசஞ்சர் கொண்ட ஒரு பேருந்து, லக்ஸுரிஸ் பேருந்து, ஒரு பிரைவேட் பஸ், ஒரு சாதாரண ஒரு டூ வீலர் வந்து மோதி விபத்துக்குள்ளாகி இன்றைக்கு இருபத்தி ஐந்து பேரை பலியாக்கி இருக்கிறது என்றால் அந்த பஸ்ஸு ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட்டோடு இருக்கிற பஸ்ஸா அப்படின்ட்டு எல்லாருக்கும் சந்தேகம் ஏற்படுது. இதை பற்றி முழுவதுமாக வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் உங்கள் வீட்டு பிள்ளை ரிப்போர்ட்டர் பிரேம்குமார். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்ங்க, இன்றைக்கு அக்டோபர் இருபத்தி நாலு அதிகாலை மூன்று முப்பது மணிக்கு ஹைதராபாத்திலிருந்து பெங்களூர் சென்று கொண்டிருந்த ஒரு லக்ஸுரிஸ் பிரைவேட் பேருந்து, இது ஒரு ஸ்லீப்பர் பஸ் என்று அழைக்கப்படுகிறது. கிட்டத்தட்ட நாற்பது பேசஞ்சர்களை ஏற்றி சென்றிருக்கு. நாற்பது பேசஞ்சர்ஸ், இரண்டு பேர் டிரைவர்ஸ் அப்படின்ட்டு ஏற்றி சென்றிருக்கு. இது இந்த பேருந்து கர்னூல் டிஸ்ட்ரிக்ட்ல சின்ன தேக்குரு அப்படிங்கிற ஒரு கிராமத்துக்கு அருகில் சென்று கொண்டிருக்கும் பொழுது ஆப்போசிட்ல வந்த ஒரு பைக், அந்த பைக் மோதி விபத்துக்குள்ளாயிருக்கு. அந்த பைக் மோதின உடனேவே பஸ்ஸோட ஃப்ரண்ட்ல இருந்து ஃபயர் ஆயிருக்குது. அந்த ஃபயர் வேகமாக பேருந்து முழுவதும் பரவி இருக்குது. ஏன்னா இது ஒரு ஏசி கோச் அப்படிங்கிறதுனால அந்த ஏசியில பிடிச்சி டக்குன்னு வேகமாக பேருந்து முழுவதும் பனை பரவி இருக்கு. பரவி அந்த பேருந்தில் உள்ள ஃபியூல் டேங்க், அந்த ஃபியூல் டேங்க்ல போய் ஃபயர் பட்டோனே பேருந்து முழுவதுமாக வெடித்து சிதறி இருக்கிறது. பேருந்து முழுவதும் எரிய தொடங்கி இருக்கிறது. அப்போ பஸ்ஸில் இருந்தவங்க பேசஞ்சர்ஸ் எல்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா, அதிகாலை மூன்று முப்பது மணி, அனைவரும் நன்றாக உறங்கி கொண்டிருந்த நேரம் அது. எல்லாருமே தூங்கிட்டு இருக்கிறாங்க, ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கிறாங்க. பேருந்து விபத்தானதே உங்களுக்கு லேட்டாக தான் உங்களுடைய நாலேஜுக்கே தெரிய வருது, ஐயோ பஸ் ஃபயர் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. பஸ் ஃபயர் ஆனது தெரிஞ்சோடனே எல்லாருமே அங்கே முன்னாடி ஓடி வர பார்க்குறாங்க, பஸ்ஸை விட்டு வெளியே வர பார்க்குறாங்க. ஆனால் பஸ்ஸை விட்டு வெளியே வர பார்க்கிறார்கள். ஆனால் யாராலையும் அந்த பேருந்தை விட்டு வெளியில் வர முடியவில்லை. அதற்கு காரணம் பேருந்தோடைய ஃப்ரண்ட் டோர் மட்டும்தான் இருக்கிறது. ஃப்ரண்ட் டோர் வழியாக தான் ஏறணும் இறங்கணும். அந்த ஃப்ரண்ட் டோரில் ஃபயர் ஆயிடுச்சு. டோர் பக்கத்தில் கூட போக முடியல. சிலர் என்ன பண்ணாங்கன்னா பேருந்தோடைய விண்டோவை உடச்சிட்டு வெளியே வர ட்ரை பண்ணியிருக்கிறாங்க. அப்படி வெளியே வந்து கிட்டத்தட்ட பனிரெண்டு பேர் தங்களுடைய உயிரை காப்பாற்றி கொண்டிருக்கிறார்கள். எமர்ஜென்சி எக்ஸிட் வெளியே போயிருக்கிறாங்க. சிலர் அந்த ஜன்னலை உடச்சி வெளியே போயிருக்கிறாங்க. ஆனால் இது ரெண்டையுமே பண்ண முடியாதவங்க இருபத்தி ஐந்து பேர் அந்த பேருந்து விபத்தில் உடல் கருகி உயிரிழந்து எலும்புக்கூடாக காட்சி அளிக்கின்றனர் இன்றைக்கு காலையில. இந்த தகவல் கர்னூல் டிஸ்ட்ரிக்ட் தீயணைப்பு துறையினருக்கு ஒரு நான்கு மணி போல கிடைக்கிறது. இப்படி ஒரு பஸ் எரிந்து கொண்டிருக்கிறது, என்னன்னு பாருங்கன்னு போய் சொல்றாங்க. அப்படி சொல்லும் பொழுதுதான் அங்க வந்து பார்க்கும் பொழுது முழுவதுமாக எரிந்த உடல்கள் காணப்படுகிறது. இரத்த காயங்களோடு பயணிகள் அங்காங்கே இருக்கின்றனர் அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. உடனடியாக மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டு இவர்களுடைய சிகிச்சை அளிக்கப்பட்டிருக்கு. தற்போது இந்த ஒரு தகவல் இந்தியா முழுக்கும் வைரலாக பேசப்பட்டு இருக்கு. அனைவரும் சிந்திக்கக்கூடிய முதல் விஷயம், இந்த ஒரு பேருந்துக்கு ஃபிட்னஸ் சர்டிபிகேட் இருக்கிறதா? ஏன் என்று பார்க்கும் பொழுது ஒரு தகுதி இல்லாத பேருந்து அப்படின்ட்டு இருக்க போய் தான் ஒரு சாதாரண ஒரு டூ வீலர் ஒரு பைக் வந்து மோதி இவ்வளோ பெரிய பேருந்து கிராஷ் ஆயிருக்கு அப்படின்னா புரிந்து கொள்ள வேண்டும். இதனை அடுத்து அந்த டிஸ்ட்ரிக்ட் டிரான்ஸ்போர்ட் மீது மக்கள் அனைவரும் மிகுந்த கோபத்துடன் இருக்கின்றனர். இதற்கு முதலமைச்சர் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு விளக்கம், அந்த டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டர் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு விளக்கத்தை நாம் பார்ப்போம். தெலுங்கானா டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டர் பொன்னம் பிரபாகர் அவர்கள் இதற்கு விளக்கம் கொடுத்திருக்கிறாங்க. இந்த ஒரு விளக்கத்தில் அவர் குறிப்பிட்டிருக்கக்கூடிய முதல் விஷயமே, தகுதி இல்லாத, அதாவது தகுதி இல்லாத பேருந்துகள் உடனடியாக பறிமுதல் செய்யப்படும். குடிமக்களுடைய உயிருடன் யாரும் விளையாட வேண்டாம். ஸோ பிரைவேட் பஸ்ஸஸ், உங்க பஸ்ஸை தயவு செஞ்சு தகுதி இல்லைன்னு தெரிஞ்சிச்சுன்னா அதை நீக்கிருங்க, இல்லாட்டி நாங்கள் பறிமுதல் பண்ணிடுவோம் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கை கொடுத்திருக்கிறாரு. இரங்கல் செய்தி இது அனைவரும் கொடுத்துதான் ஆக வேண்டும், இல்லாட்டி அடுத்த தடவை போகும் பொழுது ஓட்டு விழாது. ஸோ இரங்கல் செய்தி அந்த குடும்பத்தினருக்கு கொடுத்திருக்கிறார். அதே போல இது ஒரு சம்பவம் துரதிருஷ்டவசமாக நடக்கப்பட்ட சம்பவம், இதற்கு மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்ட்டு சொல்றாரு. இவர் கொடுத்திருக்கக்கூடிய முழு அறிக்கைகள் அப்படின்ட்டு பார்க்கும் பொழுது கூட எந்த இடத்திலும் இதற்கு இந்த அதிகாரிகள் பொறுப்பேற்கின்றனர் அப்படின்ட்டு குறிப்பிடப்படவே இல்லை. ஃபிட்னஸ் சர்டிபிகேட் இல்லாம ஒரு வண்டி இயங்குது அப்படின்னா அதற்கு காரணம் அந்த டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸர்ஸ் அப்படிங்கிறத இவர் இங்க மென்ஷன் பண்ணவே இல்லை. இதற்கு நாங்கள் பொறுப்பேற்கிறோம், இல்லாட்டி இந்த அதிகாரிகள் பொறுப்பேற்கிறார்கள், எதுவுமே குறிப்பிடலை. சும்மா ஒரு இரங்கல் செய்தி மாதிரி தான் இந்த ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். அந்த கர்னூல் டிஸ்ட்ரிக்ட் மாவட்ட ஆட்சியரும் அங்குள்ள அதிகாரிகளும் அது தொடர்பாக அந்த நேரடி ஸ்பாட்டிற்கு சென்று விசாரணை நடத்தி வருகின்றனர். இது தொடர்பாக அரசு சார்பில் இருந்தும் இதனை விசாரிப்பதற்கு விசாரணை குழு ஒன்று அமைக்கப்பட்டிருக்கிறது. இது வழக்கம் போல் நடக்கிறதா, எந்த மாவட்டத்தில் என்ன பிரச்சனை வந்தாலும் இது ஒரு குழு அமைப்பாங்க, அது அவங்க இஷ்டம் அமைச்சுக்கிறாங்க. இப்போதான் நம்ம மெயின் பாயிண்ட்டுக்கு வரோம். நம்ம பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் இதற்கு ஒரு இரங்கல் செய்தியை அறிவிச்சிருக்கிறாங்க. நம்ம எக்ஸ்ல எக்ஸ்ல மோடி அவர்கள் போட்டிருக்கக்கூடிய ட்வீட் அப்படின்ட்டு பார்க்கும் பொழுது, ஹைதராபாத்திலிருந்து பெங்களூர் சென்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு பேருந்து, லக்ஸுரிஸ் பேருந்து, அது விபத்திற்குள்ளாயிருக்கிறது. கிட்டத்தட்ட நாற்பது பேர் உயிரிழந்திருக்கின்றனர். இந்த நாற்பது பேருடைய உயிர்கள், உடல்கள், ஆன்மா சாந்தி அடைவதற்கு வேண்டிக் கொள்கிறேன். இது ஒரு துரதிருஷ்டவசமாக நடத்தப்பட்ட ஒரு விபத்து.
இந்த விபத்தில் உயிரிழந்தவர்களுடைய குடும்பத்திற்கு இரண்டு லட்சம் ரூபாயும், நெருங்கிய உறவினர்களுக்கு இரண்டு லட்சம் ரூபாயும், காயமடைந்தவர்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாயும் பிஎம்என்ஆர்எஃப், அதாவது Prime Minister National Relief Fund. இந்த ஃபண்ட் அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு பேரிடர் காலங்களில் அவசர சிகிச்சைக்காகவோ இல்லாட்டி ஒரு மருத்துவ உதவிகளுக்காகவோ இந்த பிரைம் மினிஸ்டர் தேசிய பாதுகாப்பு நிதி, இந்த நிதியிலிருந்து எடுத்து கொடுத்துக்கலாம். அந்த அடிப்படையில் இந்த நிதியிலிருந்து உயிரிழந்தவர்களுடைய குடும்பத்திற்கு இரண்டு லட்சம், காயமடைந்தவர்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் அப்படின்ட்டு மத்திய அரசு கொடுக்குது. ஆனால் இந்த இடத்திற்கு உண்மை கண்டறியும் குழு வருமா அப்படிங்கிறது ஒரு சிறிய சந்தேகமாக இருக்கிறது. ஏனென்று பார்க்கும் பொழுது இதில் மர்மங்கள் கண்டிப்பான முறையில் இருக்கும். ஏன்னா டிரைவர் வந்து உயிர் பிழைச்சிருக்காரு. டிரைவர் கண்டிப்பான முறையில் ஒரு டிரைவர் வந்து உயிர் பிழைச்சிருக்காரு. அவரை பிடிச்சி விசாரிச்சுட்டு இருக்கோம் அப்படின்ட்டு காவல்துறை சொல்றாங்க. விபத்து நடப்பதற்கான காரணம் அப்படிங்கிறத பார்ப்போம். இது காரணம் அப்படின்ட்டு பார்க்கும் பொழுது ஓட்டுநர் மேல தப்பா, இல்லாட்டி அந்த பைக் அவர் மேல தப்பா, இல்லாட்டி இந்த பஸ் ஃபிட்னஸ் சர்டிபிகேட் இல்லாத ஒரு பேருந்தாக இது இருக்கிறதா, இல்லாட்டி இந்த பேருந்து ஓடுவதற்கு தகுதி இல்லாத பேருந்தை நிர்வாகம் அனுப்பி இருக்கிறதா அப்படின்ட்டு பல கோணங்களில் விசாரணை பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒருவேளை ஓட்டுநர் தூங்கி இருந்த காரணத்தினால் கூட இந்த விபத்து நடந்திருக்கலாம், இல்லாட்டி அதிவேகமாக வாகனத்தை இயக்கியதால் கூட இந்த விபத்து நடந்திருக்கலாம் என்று சுற்று வட்டார பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர். இந்த ஒரு கோர சம்பவத்திற்கு உயிரிழந்தவர்களுடைய குடும்பங்கள் ஏதேனும் உதவி தேவைப்பட்டால் உதவி மையங்களானது தெலுங்கானா கவர்மெண்ட் சார்பில் அமைக்கப்பட்டிருக்கு. உதவி மையங்கள்ல போய் நீங்க உங்களுடைய உதவிகளை கேட்டுக்கலாம், இல்லாட்டி கால் பண்ணிக்கிடலாம் அப்படின்ட்டு உதவி எண்கள் அறிவிக்கப்பட்டிருக்கு. இப்போது இணையதளத்தில் புகைப்படங்கள்லாம் வைரலாக்கி கொண்டிருக்கின்றன. அந்த பேருந்து முழுவதுமாக எரிந்து அந்த பேருந்து எலும்புக்கூடாக காட்சியளிக்கக்கூடிய காட்சிகள் இணையத்தில் வைரலாகி கொண்டிருக்கின்றன. இந்த நியூஸ் ஒரு இன்டர்நேஷனல் இஷ்யூவா பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த பேருந்தில் இருந்த பயணிகளிடமும் விசாரணை நடத்தப்பட்டிருக்கிறது. மற்றொரு தகவல், மிகவும் சோகத்திற்கு உட்படுத்தக்கூடிய ஒரு தகவல், நாற்பத்தி ஓரு பேர் சென்ற பேருந்து அப்படின்ட்டு பார்க்கும் பொழுது ஒரு குடும்பமாக அப்பா அம்மா இரண்டு குழந்தைகள் என்று சென்றிருக்கிறார்கள். அவர்கள் நால்வருமே உயிரிழந்திருக்கிறார்கள் அப்படிங்கிற தகவல் கிடைச்சிருக்கு. ரொம்ப வருத்தத்திற்குரிய மிகவும் வருத்தத்திற்குரிய ஒரு தகவல். அதே போல இந்த பேருந்து விபத்து நடந்து முடிந்த பிறகு சுற்று வட்டார பகுதியை ஒரு புகை மண்டலமாக காட்சியளிக்கக்கூடிய காட்சிகளையும் பார்க்க முடிகிறது. உயிரிழந்தவர்களுடைய எலும்பு கூடுகள், அவருடைய உடல் எலும்பு கூடாக காட்சியளிப்பதையும் பார்க்க முடிகிறது. அதை பார்க்கும் பொழுது அந்த குடும்பத்தினர் அதிகமாக வேதனைப்பட்டு கதறி அழுவதையும் பார்க்க முடிகிறது. இது ஒரு மிகப்பெரிய துயர சம்பவம் இன்னைக்கு இந்தியாவில நடந்திருக்கு. இந்த கொடிய கோர சம்பவம் குறித்து நிறைய தகவல்கள் வெளியாகி கொண்டிருக்கின்றனர். அப்படின்று பார்க்கும் பொழுது தற்போது வரை கிடைக்கப்பட்டிருக்கக்கூடிய தகவல் படி பார்க்கும் பொழுது இருபத்தி ஐந்து பேர் உயிரிழந்திருக்கின்றனர். ஆனால் இது அதிகரிக்கக்கூடும் அப்படின்ட்டு தான் அந்த பேரிடர் மேலாண்மை மீட்பு பணியினர் வந்து சொல்லியிருக்கிறாங்க. தற்போது பேருந்து முழுவதுமாக எரிந்து முடித்து அது தீ அணைக்கப்பட்டு விட்டது. ஆனால் உயிரிழந்தவர்கள் யார்?
யாரெல்லாம் உயிரிழந்தனர், யாரெல்லாம் தப்பித்திருக்கின்றனர், இந்த பேருந்தில் வந்தவர்கள் யார் என்று தெரியவில்லை. ஏன்னா எலும்பு கூடாக இருக்கின்றனர் அப்படிங்கிற பட்சத்தில் ஃபேஸ் கூட தெரியலை. அப்போ எப்படி கண்டுபிடிக்க போறாங்க அப்படின்ட்டு ஒரு திருப்பு முனையாகவும் இந்த விபத்து பார்க்கப்படுகிறது. மத்திய அரசு சார்பில் உதவிகள் அறிவிக்கப்பட்டு விட்டன. மாநில அரசு சார்பில் என்ன பண்ண போறாங்க அப்படின்ட்டு தெரியல. இந்த உயிரிழந்தவர்களுடைய குடும்பத்தினருக்கு அக்டோபர் இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அப்படிங்கிறது ஒரு கருப்பு நாளாக மாறி இருக்கிறதை பார்க்க முடிகிறது. அந்த குடும்பங்கள் படும் வேதனைகளை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். ஒரு பேருந்து விபத்து அப்படிங்கிறது அந்த மாநில அரசு முழுவதுமாக இதற்கு பொறுப்பேற்கும் அப்படின்ட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. மாநில அரசு சார்பில் எந்த உதவிகளை வேண்டுமானாலும் நாங்கள் செய்ய தயாராக இருக்கிறோம் என்று அந்த மாநிலத்துடைய முதலமைச்சர் கூறுகிறார். ஆனால் இன்னும் மாநில அரசு சார்பில் நாங்கள் இதை செய்கிறோம் என்று குறிப்பிட்டு எந்த உதவிகளையும் அறிவிக்கப்படவில்லை அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயமா இருக்கு. இந்த விஷயம், இந்த பேருந்து விபத்து குறித்து நீங்கள் இன்னும் தகவல்களை தகவல் தெரிந்துக்கணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த தகவல்கள் வர வர உங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்து கொண்டே இருப்பேன். அதே போல உயிரிழந்தவர்களின் குடும்பங்கள் அனைவருக்கும் ஆழ்ந்த இரங்கல்களை நமது சேனல் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். விபத்து தடுத்திருக்கலாம் அப்படின்ட்டு பார்க்கும் பொழுது ஒரு பகல் நேரங்கள்னா கொஞ்சம் யோசிச்சிருக்கலாம், உயிரிழப்புகளை தடுத்திருக்கலாம், மக்கள் கொஞ்சம் சூட்டிப்பாக இருந்திருப்பாங்க. ஆனால் விடியற் காலை ஒரு மூன்று முப்பது என்று பார்க்கப்படும் பொழுது அசதியாக அசந்து தூங்கி கொண்டிருப்பவர்கள் ஸ்லீப்பர் பஸ் அதுக்கு தான் புக் பண்ணி வருவாங்க.